நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும்
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் ஜோதிட புரட்சி தினசரி ஆன்லைன் வகுப்புகள்.
எங்களிடம் நடைபெறும் வகுப்புகள்: diploma in astrology,
diploma in எண் கணிதம்,
டிப்ளமோ இன் மலர் மருத்துவம்,
diploma in vastu,
master diploma in astrology,
master diploma in எண் கணிதம்,
மாஸ்டர் டிப்ளமோ இன் மலர் மருத்துவம்,
மாஸ்டர் டிப்ளமோ இன் வாஸ்து வகுப்புகள் இனிதே ஆரம்பம்.
ஒரே வருடத்தில் மத்தியஅரசு அங்கீகாரம் பெற்ற ஜோதிட சான்றிதழ் தேர்வு மூலம் வழங்கப்படும்.
அட்மிஷன் நடந்து கொண்டுள்ளது.
முன்பதிவிற்கு ஜோதிட ஆசிரியர் திருமதி மஞ்சுளா தேவி அவர்கள். செல் நம்பர் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு எட்டு நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்று.
ஜோதிட ஆசிரியர் உயர்திரு we Suraj அவர்கள். செல் நம்பர் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு.
ஜோதிட ஆசிரியர் உயர்திரு அருண் அவர்கள். செல் நம்பர் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு எட்டு ஐந்து மூன்று பூஜ்ஜியம்.
ஜோதிட ஆசிரியர் திருமதி சுபஸ்ரீ அவர்கள். செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு.
ஜோதிட ஆசிரியர் திருமதி காயத்ரி அவர்கள். செல் நம்பர் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்று எட்டு இரண்டு ஆறு இரண்டு.
என்றும் மாணவர் வளர்ச்சியில் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A astro P H D அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயம்.